சொல்லுங்க மேடம். பல்லி மேலே விழுந்தா மூஞ்சி காலை கழுவுனா போதுமா? சொல்லுங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆ. ஐயோ, இங்கே இருங்க. 22 லைக் இருந்துச்சு, 2 லைக் இல்லை. நீங்களே பாருங்க. போட்டோ எடுத்து நாளைக்கு காமிக்கிறேன். ஆ, இருங்க வரேன். 22 லைக்கு. இருங்க வரேன். 22 லைக்கு. ஆனால் எம்மாடி ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க. 22 லைக் இருந்துச்சு மேடம். ஏய், என் பெயர் ஒரு வாட்டி சொல்லுங்க. இல்லை பேர்லாம் சொல்லக்கூடாது. சீதா உங்கள் லைவ் லைவ் போட்டேன். அது சீதா உங்கள் லைவ் லைக் போட்டேன். சீதாவா? ஏன்னா சித்ரா 22 லைக் இருந்துச்சு, 2 லைக்கை காணோம். எவன் கையில் பாம்பு குத்துச்சோ? போ, வேணா எடுத்துகிட்டு போங்க. இங்கே பாரு, 22 லைக்கு. இப்போத்தான் போட்டோ எடுத்தேன். இதா 2 லைக் எடுத்துட்டாங்க. அது எப்படி? அப்போ வந்து அது இந்த லைக்கா லைவாக இருக்குமோ? பேட் கமாண்ட்டு எனக்கு தெரியாது மேடம். லைக் 22 காட்டுது மேடம். காட்டுதா? இப்போ 19 காட்டுது. ஐயோ, இப்போ எத்தனை காட்டுது? இப்படித்தான் காட்டுது எல்லாத்துக்குமே. நம்ம லைக் வரல வரலன்னுக்கிட்டு இருக்கோமா, அப்படியே கீழே இறங்குது ஏறுது இறங்குது ஏறுது. ஐயோ, கொசு கடிக்குதே பயங்கரமா. கொசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ சரி சரி, சொல்லுங்க. 22 காட்டுதா? வாங்கப்பா வாங்கப்பா. லைவுக்கு வரும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மணி என்ன ஆகுது? தூங்கலாமா? 12 மணி ஆயிருச்சு. அப்படியா? சரி சரி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என் பெயர் ஒரு வாட்டி சொல்லுங்க. சீதா உங்கள் லைவு லைக் போட்டேன். சீதா. சீதானா யாரு? சாப்பிட்டாச்சா மேடம்? சாப்பிடணும்ப்பா. வெண்டைக்காய் குழம்பு இருக்கு, சாப்பிடணும். உங்களுக்கு தெரியாதா? சரி, மூஞ்சியெல்லாம் கழுவிட்டேன். ம்.
எங்கே வச்சேன், எங்கே வச்சேன், சொல்லு சொல்லு பாப்போம். என் மனச காணலையே. நீங்க சாப்பிட்டீங்களா மேடம்? நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு சாப்பாடு. தூங்க போகிறேன் மேடம். சாப்பிட்டாச்சு. ஆ சரி சாமி. ஆயாவும் அப்படியே லைவை வச்சுட்டு படுக்க போகிறேன். வாட்ஸ்அப் வர இல்லை. அந்த அந்த அம்புக்குறி லைவு எதுன்னே தெரியலை எனக்கு, போடவே தெரியலை. வந்துச்சுன்னா இல்லை இல்லை, இப்போயே போட்டா வச்சுட்டு படுத்துடலாம் பேசாமல். என் போட்டா இருக்குது, அப்படியே போட்டா போட்டு அப்படியே திருப்பி வச்சுட்டு படுத்துடலாம். அது லைவ் அது பாட்டுக்கு ஓடட்டும், பார்ப்போம். வாட்ஸ்அப் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா? அந்த மாதிரி நான் பண்ணுறேன் இப்போ. என்னது அது பாட்டுக்கு இதுலேயும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.